வணக்கம். ஆடு மாடுகளின் மாநாடு நடைபெற்று முடிஞ்சு ஒரு வாரத்தை நெருங்குது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அறிவாலயத்து அண்டாக்கள் அதை வச்சியே கதை கட்டிக்கிட்டு இருக்கு. அவதூறு பரப்புற ஒரு பொய்யான திரிவாதம் இதெல்லாம் செய்யறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, seeman வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போறாரு, எல்லாரையும் கற்காலத்துக்கு திருப்புறாரு அப்படின்னு ஒரு பக்கம். இந்த பக்கம் என்னன்னா, seeman வந்து சாதியை நோக்கி இழுத்துட்டு போறாரு, அதாவது குலத்தொழிலை வந்து செய்ய வைக்கிறதுக்கு அவரு அந்த மாதிரி கொண்டு போறாரு அப்படின்னு ஒண்ணு. அப்புறம் மும்முனை போட்டி அப்படின்னு போட்டதால கவன ஈர்ப்புக்காக seeman இது போன்ற வேலைகளை செய்தாரு, அதனாலதான் ஆடு மாடெல்லாம் வச்சு மாநாடு போடுறாரு அப்படின்னு இன்னொன்னு. இப்படி எப்படி வந்து கம்பி கட்டுற கதையை விட முடியுமோ அப்படிப்பட்ட கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுறாங்க. உண்மையிலே வந்து இந்த ஆடு மாடு மாநாடுங்கிறது எதுக்காக போடப்பட்டுச்சுங்கிற அடிப்படையான அறிவோ புரிதலோ இந்த கூமுட்டைகளுக்கு இல்லைங்கிறதா யதார்த்தம். இதுல நாம் தமிழர் கட்சி வந்து யாரும் படிக்க வேண்டாம், எல்லாம் ஆடு மாடு மேய்க்க போங்க அப்படின்னு சொன்னது போல ஒரு போலியான ஒரு திரிபுவாதத்தை ஒரு கருத்துருவாக செய்றாங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை வந்து முன் வச்சுச்சு. அதுல போடப்பட்டிருக்கும் தெளிவா, நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியில ஆரம்ப கல்வி தொடங்கி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசம், படித்தவர் படிக்காதவர் என அனைவருக்கும் வேலை, இனி படிக்காதவர் இல்லைங்கிற நிலையை உருவாக்குவதுதான் அடுத்த வேலை அப்படின்னு போடப்பட்டிருக்கும். அதாவது ஆரம்ப கல்வி தொடங்கி ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசம், படிச்சவர் படிக்காதவர் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, அப்புறம் நாளைக்கு படிக்காதவரை இல்லை அப்படிங்கிற நிலையற்ற வகையில முழுமையாக நூறு விழுக்காடு கல்வி அறிவுல தன்னிறைவு பெறுவதற்கான வேலை திட்டம். இதைத்தான் நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. ஆனா இன்னைக்கு வந்து கல்வி என்பது ஏழைகளுக்கு எட்டாக்கனியா இருக்கு. ஒரு காலகட்டத்துல வர்ணாசிரம கோட்பாடுகளால கல்வி மறுக்கப்பட்டுச்சுன்னா இன்னைக்கு வர்க்க வேறுபாட்டால கல்வி மறுக்கப்படுது. ஏன்னா கல்லூரிக்கு போய் படிக்கிறதுக்கு இங்க யார்ட்டையும் இங்க காசு இல்லை, எல்லோரும் கையேந்த வேண்டிய நிலைமை இருக்குது. ஒரு திமுகவோட மாநாட்டு மேடையில மாநாட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டு வாசல்ல ஒருத்தர் வந்து என் பொண்ணுக்கு கல்வி கட்டணம் கட்டணும், எல்லாரும் வாய்ப்பு இருக்க எல்லாரும் உதவி பண்ணுங்க அப்படின்னு ஒரு கைப்பதாக ஏந்திக்கிட்டு கையில உண்டியலோடு நிற்பார். இதுதான் நிலைமை. இன்னைக்கு கல்வியோட எவ்வளவு கல்விக்காக ஒவ்வொரு பெற்றோரும் கஷ்டப்படுறாங்கிறது தெரியும். அப்படி கல்வியை மக்களுக்கு பொதுமையாக கொடுப்பதற்கு, பொதுமையாக இலவசமாக கொடுப்பதற்கு அரசு கிட்ட திட்டம் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி அதை முன்வைக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி சொல்றதை அப்படியே வேற மாதிரி பரப்புறாங்க. இதுல ஆடு மாடு வளர்ப்பு அப்படிங்கிறதுல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு பால்வளத்துறை அமைச்சகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பால்வளத்துறை அமைச்சகம். அந்த பால்வளத்துறை அமைச்சகத்தோட வேலைங்கிறது பால், அதுல பெறப்படக்கூடிய தயிர், மோர், அப்புறம் பால்கோவா, பாலாடை கட்டி போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், இதை சந்தை சந்தைப்படுத்தி இதை விற்பனை செஞ்சு பொருளீட்டுவது, அதுதான் அதான் பால்வளத்துறை அமைச்சகம் செய்யுது. இதுல இந்த பால்வளத்துறை அமைச்சகத்துக்கு பால் வருதுன்னா எங்கிருந்து வருது? பாலை வந்து கொள்முதல் பண்றாங்க, வாங்குறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில நம்ம கூட்டு பண்ணைகள் அமைப்போம், கூட்டு பண்ணைகள் அமைச்சு ஆடு மாடை அரசே வளர்க்கும், அரசே வளர்க்கும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிறது போல இல்லாம நவீன முறையில ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல மேய்ச்சல் நிலங்கள்ல அவங்க எப்படி நவீனமா செய்யறாங்களோ அதே போல நவீனமா செஞ்சு அதுல வரக்கூடிய பால், தயிர், மோர், அப்புறம் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், இது எல்லாத்தையும் சந்தைப்படுத்துவது, இதை நிறுவனப்படுத்துவது, இதுல படிச்சவங்களை படிக்காதவங்களை எல்லாரையும் வேலைக்கு அமர்த்துவது, இதன் மூலமாக லாபம் ஈட்டுவது, இதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி அந்நிய செலாவணி ஈட்டுவது, இதுதான் நோக்கமாக கொண்டு நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. ஆனா இந்த அடிப்படையே புரியாம சீமான் வந்து படிக்காம ஆடு மாடு மேய்க்க போய் சொல்லி போக சொல்லிடுவாரு அப்படின்னு ஒரு ஒரு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து விடுறது. இந்த பால் உற்பத்தி குறித்து சில புள்ளி விவரங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இந்தியாவோட ஒட்டுமொத்த பால் உற்பத்திங்கிறது இருபத்தி ரெண்டு கோடி மெட்ரிக் டன். அதோட மதிப்பு காசு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா பத்தரை லட்சம் கோடி. சராசரியா ஒரு லிட்டர் பால் வந்து நாற்பத்தஞ்சு ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட பத்தரை லட்சம் கோடி மதிப்பீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கணக்கீடு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல எரும மாட்டு இறைச்சி மட்டுமே முப்பதாயிரம் கோடிக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்கு. உலகத்திலே அதிகப்படியாக பால் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு இந்தியா தான். வெண்மை புரட்சிங்கிறாங்க, வெண்மை புரட்சி அப்படின்னு. அப்ப பால் அதிகப்படியாக உற்பத்தி பண்ணுங்கிறாங்க. இதுல ஆட்டு இறைச்சி மட்டும் பன்னெண்டுல இருந்து பதினாலு லட்சம் டன் இறைச்சி, அதுல சந்தைங்கிறது எழுபத்தையாயிரம் கோடியில இருந்து தொண்ணூறாயிரம் கோடி வரைக்கும். அப்புறம் தமிழ்நாட்டோட ஆவின் இருக்கு. அந்த ஆவின் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கணக்கீட்டின்படி ஆண்டுக்கு ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி வந்து வருமானம் ஈட்டுது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு கணக்கீட்டின்படி சராசரியா ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் நாற்பது லட்சம் லிட்டர் பாலை வந்து கொள்முதல் பண்றாங்க. ஒரு நாளைக்கு சராசரியா நாற்பது லட்சம் லிட்டர் பாலை வந்து கொள்முதல் பண்றாங்க. இருபத்தஞ்சு லட்சம் லிட்டர் பாலை வந்து பாலாவே அவங்க கொண்டு போறாங்க. மீதியை வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முப்பத்தேழு லட்சம் முப்பத்தேழு லட்சம் லிட்டர் பாலை வந்து இப்ப சராசரியா ஒரு நாளைக்கு வந்து ஆவின் கொள்முதல் பண்ணுது. அதை ஐம்பது லட்சம் லிட்டர் பாலாக ஒரு நாளைக்கு கொள்முதல் செய்யப்படக்கூடிய பால் வந்து ஐம்பது லட்சம் லிட்டர் பாலாக உயர்த்தங்கிறது இலக்கு இது. அப்புறம் அமுல் நிறுவனம், குஜராத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய அமுல் நிறுவனம், அவங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருமானங்கிறது அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சாயிரம் கோடி.
இப்படி வந்து இதுல மிகப்பெரிய ஒரு சந்தை இருக்கு, மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்கு. இப்ப மாடு வளர்க்கறது ஆடு வளர்க்கறது வந்து அது இழிவு அப்படின்னா, இப்ப பால்வளத்துறை அமைச்சகம் அப்படின்னு ஒரு அமைச்சகம் இருக்கு. அந்த அமைச்சகத்துல வந்து படிச்சவங்க வேலை செய்யறாங்களா இல்லையா? வேலையில வந்து அவங்களை ஈடுபடுத்த முடியுதா இல்லையா? அதுல ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி லாபம் வருதா, கோடி வருமானம் வருதா இல்லையா? அப்ப இதெல்லாம் அப்படி புரிஞ்சுக்கிறது. இப்ப இதே போல நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டு பணிகள் நடத்தும் அப்படின்னா அதை வந்து மக்கள்கிட்ட திரிச்சு வேற விதமா கொண்டு போய் சேர்க்கிறது. இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து அந்த ஆடு மாடு மாநாடு அப்படின்னு போட்டோம். ஒருவேளை நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல ஆடு மாடு கட்டப்படாம வெறும் ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு போட்டிருந்தா அந்த மாநாடு இந்த அளவுக்கு பேசுபொருளா இருக்குமான்னா ஆயிருக்காது. அங்க ஆடு மாடு கட்டப்பட்டதாலதான் கவன ஈர்ப்பு, பேசுபொருள், விவாத பொருள், செய்தியா அந்த அளவுக்கு மாறி இருக்கு. ஏன்னா நாம இதே போல அரசியலே பேசப்படாத பல பொதுக்கூட்டங்களை போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா போட்ட பொதுக்கூட்டத்தோட தலைப்பை வரிசையா சொல்றேன். நிலத்தை இழந்தால் பணத்தை இழப்போம், தாயே பூமி தாயே, மழை இல்லையேல் மழை இல்லை, உழவை மீட்போம் உலகை காப்போம், எங்கள் மண் எங்கள் உரிமை, சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி. இப்படி ஒரு ஆறு பொதுக்கூட்டத்துக்கான தலைப்பை சொல்லியிருக்கேன். இந்த ஆறு பொதுக்கூட்டத்துக்கான தலைப்பிலையும் அண்ணன் சீமான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் அந்த கூட்டங்கள்ல பேசினாங்க. எங்கேயும் வந்து அரசியல் பேசல. edappadi palanisamy யோ ஸ்டாலினையோ அவர் பேரையே உச்சரிக்காம, இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சிகளின் பேரையே உச்சரிக்காம மழை குறித்து, மண் குறித்து, நிலம் குறித்து, வளம் குறித்து, இயற்கை குறித்து, மண்புழு குறித்து, பட்டுப்பூச்சி குறித்து, ஆடு குறித்து, மாடு குறித்து, காக்கை குறித்து, குருவி குறித்து, இந்த பள்ளி பெருக்கம் குறித்து, இந்த சூழலியல் மண்டலம் குறித்து, அது குறித்தான் அந்த பொதுக்கூட்டங்கள்ல அண்ணன் சீமான் பேசினாங்க. இதுல வந்து இந்த நிலத்தை இழந்தால் பழத்தை இழப்போம், தாயே பூமி தாயே, மழை இல்லையேல் மழை இல்லை, உழவை மீட்போம் உலகை காப்போம், எங்கள் மண் எங்கள் உரிமை, சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சி. இந்த பொதுக்கூட்டத்துல ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம் விவாத பொருளாக செய்தியாக இங்க மாத்தப்பட்டிருக்கான்னா மாத்தப்பட்டதில்லை. ஒருவேளை இந்த ஆடு மாட்டுக்கான அந்த ஆடு மாடுகளின் மாநாட்டு அதுல வந்து எப்போதும் போல மக்கள் மட்டும் அமர்ந்திருந்து அந்த முன்னாடி பட்டிகள்ல வந்து ஆடு மாடு அடைக்கப்படுதானா இந்த மாநாடும் இதே போல பத்தோட பதினொன்னா பேசு பொருளாகாம கடந்து போயிருக்கும். அங்க ஆடு மாட்டை வந்து வச்சு பேசினாங்க அப்படின்னு சொல்றாங்களுடைய அதோட நோக்கம் என்னன்னே புரிய மாட்டேங்குது. குறைஞ்சபட்சம் படிக்கிறாங்களா அப்படின்னே தெரியல. அதுல முதன்மையா வைக்கப்பட்ட முழக்கம் ஆடு மாடுகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. எப்படி மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை? ஏன்னா ஆஸ்திரேலியாவில வந்து மேய்ச்சல் நிலங்களை வந்து பாதுகாக்கிறாங்க.
அதே போல வந்து உலகத்துல எல்லா நாடுகளையும் மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அந்த மேய்ச்சல் நிலம்னா என்னன்னே தெரியாம இங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்கணும், காக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாநாடு. ஆனா இந்த மேய்ச்சல் நிலங்கள் வந்து இன்னைக்கு வந்து புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லப்பட்டு அது எல்லாமே அபகரிக்கப்பட்டிருக்கு, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அப்ப கால்நடைகள் ஆடு மாடு போன்றவைகளை வந்து வளர்ப்பதற்கு வந்து மேய்ச்சல் நிலம் இல்லை. அந்த மேய்ச்சல் நிலத்தை மீட்கணும், அது குறித்தான அரசுக்கு போதிய விழிப்புணர்வு தேவைங்கிறதாலதான் இந்த மாநாடு. இது குறித்து எந்த புரிதலும் இல்லாம இவங்க ஆடு மாட்டுக்கு மாநாடு போடுறாங்க அப்படின்னு பொத்த முதவா பேசுறாங்க. இப்ப நாம் செய்யறப்ப வந்து அது பிற்போக்குத்தனம், கற்காலத்துக்கு seeman கூட்டி போறாரு, அப்புறம் seeman வந்து பின்னோக்கி நம்மளை தள்ளுறாரு, seeman வந்து குளத்தொழில குளத்தொழில நோக்கி தள்ளுறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்ல. ஐநா மாமன்றம் ஐநா மாமன்றம் இந்த ரெண்டாயிரத்தி இருபதா இருபத்தி ஆறு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு சர்வதேச மேய்ச்சல் நிலம் மற்றும் கிடைக்காரர்களுக்கான ஆண்டு அப்படின்னு அறிவிச்சிருக்கு. எப்படி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு சர்வதேச மேய்ச்சல் நிலம் மற்றும் கிடைக்காரர்களுக்கான ஆண்டு அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இத இந்தியா உள்ளிட்ட அறுபது நாடுகள், இந்தியா உள்ளிட்ட அறுபது நாடுகள் வரவேற்றிருக்கு. அப்புறம் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து இதை வரவேற்றிருக்கு. மங்கோலியா கொண்டு வந்து இந்தியா உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து வரவேற்றிருக்கு. அப்ப ஐநா சபை வந்து மேய்ச்சல் நிலத்துக்காக ஒரு ஆண்டே சொல்லுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டையே மேய்ச்சல் நிலம் மற்றும் கிடைக்காரர்களுக்கான ஆண்டு, சர்வதேச மேய்ச்சல் நிலம் மற்றும் கிடைக்காரர்களுக்கான ஆண்டு அப்படின்னு சொல்லுது. அப்ப ஐநா சபை பிற்போக்குத்தனமா செயல்படுதா? இல்ல ஐநா சபை வந்து குலத்தொழில நோக்கி நம்மளை தள்ளுதா? இல்ல வந்து அது ஐநா சபை வந்து கவன ஈர்ப்புக்காக பண்ணுதா? இங்க நாடோடி அப்படின்னு சொல்றோம். அதே போல அரை நாடோடி அப்படின்னு யார் அழைக்கப்படுறான்னா அந்த மேய்ச்சல்காரங்க தான். அவங்க தான் அந்த கால்நடைகளை ஆடு மாடுகளை அவங்க அதை ஓட்டிட்டு போய் அவங்க மேய்க்கிறாங்க. அவங்க மேய்ப்பதற்கான நிலம் இல்லை அப்படிங்கிறதான் பிரச்சனை. அதற்கான நிலம் இல்லை. அந்த இந்த ஆடு மாடுகளை மேய்க்கிறது மூலமா ஒரு நிலத்துல வந்து மேய்க்கப்படுதுன்னா அது சாணம் போடும். சாணம் போடுறது நம்ம மூலமா அந்த நிலம் வந்து வளப்படும். அங்க பல்லுயிர் பெருக்கம் உருவாகும். விவசாயம் செழிப்பதற்கு இயற்கை உரம் கிடைக்கும். இப்ப மலைகள் மேல வந்து இந்த ஆடு மாட்டை வந்து மேய்க்க கூடாது அப்படின்னு நீதிமன்றம் தடை போட்டிருக்கு. அதை கடந்த காலத்துல தீரன் திருமுருகன் வந்து போட்டாலும் அவர் நாம் தமிழர் கட்சி இணைஞ்சிட்டாரு. கட்சியில கட்சி இணைஞ்ச பிறகு தன் நிலைப்பாட்டை மாற்றி கொண்டுட்டார். ஆனா அரசு இந்த தீர்ப்புக்கு எதிராக, மலைகளை வந்து ஆடு மாட்டை மேய்க்க கூடாதுங்கிற தீர்ப்புக்கு எதிராக அரசு என்ன பண்ணுது? அப்ப இந்த மேய்ச்சல் நிலத்தை கேட்கிறோம். இந்த மேய்ச்சல் நிலங்கள் வந்து அழிவுக்குள்ளாக்கப்படுது, ஆக்கிரமிக்கப்படுது அப்படின்னு கேட்கிறோம். ஒட்டுமொத்த பூமியில இருக்கக்கூடிய நிலங்கள்ல நாற்பத்தாறு விழுக்காடு நிலங்கிறது மேய்ச்சல் நிலம். இந்த மாட்டு மூலமா மாட்டு மூலமா ஒரு பக்கம் பால் இறைச்சி, இந்த கால்நடை மூலமா பால் இறைச்சி கிடைக்குதுன்னா உபரி பொருட்களாக தோல் ரோமம் போன்றவை கிடைக்குது.
இதை வந்து சந்தைப்படுத்துறோம், இதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றோம் பொருட்களை தயாரிச்சு. அது வந்து அந்நிய செலாவணியை ஈட்டி தருது. நாம் பயன்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த இந்த பால் தேவையில ஒட்டுமொத்த பால் தேவையில ஐம்பத்தி மூணு விழுக்காடு பால் தேவைங்கிறது மேய்ச்சல் முறை கால்நடை மூலமா தான் பெறப்படுது. இந்த மேய்ச்சல் முறையில ஆட்டு மாட்டை ஓட்டிட்டு போறாங்கல்ல, அந்த ஆடு மாடுகள் மூலமா தான் இந்த ஐம்பத்தி மூணு விழுக்காடு பால் வந்து நமக்கு கிடைக்குது. அதே போல மொத்த இறைச்சியில மொத்த இறைச்சியில எழுபத்தி நாலு விழுக்காடு எழுபத்தி நாலு விழுக்காடு இந்த ஓட்டிட்டு போற இந்த மேய்ச்சல் முறை ஆடு மாடுகள் மூலமா தான் நமக்கு கிடைக்குது. ஜல்லிக்கட்டு காளை, அப்புறம் ரேக்லா ரேஸு அப்படிதான் பாரம்பரியம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த ஜல்லிக்கட்டு காளையே ஜல்லிக்கட்டு காளையே மேய்ச்சல் முறையில தான் அதையே வளர்க்க முடியும். அதே போல முக்கியமான செய்தி, ஐநா ஐநா சபை வந்து இந்த மேய்ச்சல் நிலத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டை வந்து ஒதுக்கி இருக்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இருபது ஆண்டுக்கு முன்னாடி இந்த மேய்ச்சல் நில உரிமையை வலியுறுத்தி அன்றைக்கு ஆண்ட காங்கிரஸ் அரசு சட்டம் போட்டிருக்கு. பாரம்பரிய மலைவாழ் மக்கள் பாரம்பரிய மலைவாழ் மக்கள் மற்றும் வனத்தை நம்பி வாழும் பிற மக்களின் வன உரிமை சட்டம், பாரம்பரிய மலைவாழ் மலைவாழ் மக்கள் மற்றும் வனத்தை நம்பி வாழும் பிற மக்களின் வன உரிமை சட்டம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்து இந்த மேய்ச்சல் நிலங்கள்ங்கிற மேய்ச்சல் நில உரிமைங்கிற அந்த உரிமைக்காக கொண்டு வந்திருக்கு. மூணு தலைமுறையா வந்து கால்நடை மேய்ச்சவங்க அங்க தொடர்ந்து மேய்க்கலாம், அந்த மேய்ச்சல் உரிமைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் வந்து இதுக்காக சட்டமே கொண்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டெல்லியில இருபது மாநிலங்களை சேர்ந்த மேய்ச்சல் சமூக ஆய்வாளர்கள் ஒன்று கூடி ஆய்வாளர்கள் ஒன்று கூடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு National Consultation on Pastoralism and the Forest Right Act அப்படிங்கிற தலைப்புல ஒரு கருத்தரங்கு நடத்துறாங்க. டெல்லியில இருபதுக்கும் மேற்பட்ட மேய்ச்சல் சமூக ஆய்வாளர் ஆய்வாளர்கள் சேர்ந்து ஒரு கருத்தரங்கே எடுத்திருக்காங்க. அந்த கருத்தரங்கோட இரண்டாவது அமர்வுல மத்திய கால்நடைகள் பால் பொருட்கள் துறை அமைச்சர் புருஷோத்தம் ரூபாலா வந்து கலந்துகிட்டு பேசியிருக்காங்க. அப்ப மேய்ச்சல் நிலங்களுக்காக மேய்ச்சல் நிலங்களுக்காக ஐநா மன்றம் வந்து ஐநா மன்றம் வந்து ஒரு ஆண்டையே ஒதுக்கியிருக்கு. டெல்லியில கருத்தரங்கு போடப்படுது டெல்லியில, அதுல மத்திய அமைச்சர் கலந்துகிட்டு பேசுறாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி அதே மேய்ச்சல் நிலங்களை வலியுறுத்தி ஆடு மாடுகளை மாநாடு அப்படின்னு மாநாடு போட்டா இந்த அறிவாலயத்து அண்டாக்கள் வந்து அதை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி அதுல ஒரு சுய இன்பம் அடையுது. என்ன கூத்துனா, திமுகவோட சுற்றுச்சூழல் அணியோட செயலாளர் வந்து கார்த்திகேய சேனாதிபதி அவர் சொல்றாருங்க, இந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து நிலங்களுக்கு எதிராக வந்திருக்கக்கூடிய இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்புங்கிறது ஏற்கத்தக்கதல்ல. மாடு மாடுகளை ஆடு மாடுகளை வந்து மலைகளை மேய்க்க கூடாதுங்கிற இந்த தீர்ப்பை ஏற்க முடியாதுன்னு யார் சொல்றா? திமுகவோட சுற்றுச்சூழல் அணியோட செயலாளர் கார்த்திகேய சேனாதிபதி அவர் சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு பண்ண சொல்லி அரச வலியுறுத்துவோம் அப்படின்னு கார்த்திகேய சிவசேனாதிபதி சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க மேல்முறையீடுக்கு போகல, போக வலியுறுத்துவோம் அப்படின்னு கார்த்திகேய சேனாதிபதி சொல்றாரு. இன்னொரு செய்தியும் சொல்றாரு, காங்கேய மாடுகளை தவிர பிற மாடுகளை வந்து இந்த மேய்ச்சல் முறையில தான் வளர்க்க முடியும் அப்படிங்கிற செய்தியையும் அவரு பதிவு பண்றாரு. அப்ப இவ்வளவு செய்திகள் இருக்கு. இந்த ஆடு மாடுகளின் மாநாடுங்கிறது மேய்ச்சல் நிலம்ங்கிற மகத்தான உரிமை, இயற்கை சார்ந்த உரிமை, அந்த உரிமைக்காக போடப்பட்ட மாநாடு. ஆனா அந்த மாநாட்டை கொச்சைப்படுத்தி மலினப்படுத்தி தவறா சித்தரிச்சு கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனா ஆங்கில ஆங்கில இணையதளங்கள்ல வந்த கட்டுரைகள் எல்லாம் இதை மிக சிறப்பா வரவேற்றிருக்கு. தமிழ் இந்து இந்து தமிழ் தேசியில கூட இதை வரவேற்று ஒரு கட்டுரை வந்திருக்கு, சிறப்பா இருக்கு. அதனால அறிவற்ற இந்த கூமுட்டைகள் வந்து ஏதாவது பேசிட்டு இருக்கலாம். அறிவற்ற அறிவாலயத்த அண்டாக்கள். ஏன்னா இவங்களுக்கு மேய்ச்சல் நிலம்னா என்னன்னு தெரியாது, எந்த கருவமும் தெரியாது, ஆடு மாடு வளர்ப்பு, அதோட சந்தை, அதோட மதிப்பு அதெல்லாம் தெரியாது. ஆனா டாஸ்மாக்ல நாற்பத்தெட்டாயிரம் கோடி நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு டாஸ்மாக்ல வந்து சாராயம் வித்து அதை பெருமையா நினைப்பாங்க. இப்ப இதோட முடிய போறதில்லை, ஆடு மாடுகளின் மாநாடோட முடிய போறதில்லை. வரக்கூடிய ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மரங்களின் மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை அண்ணன் சீமான் போட போறாங்க. அப்ப அடுத்த சம்பவம் Loading ஆகிட்டு இருக்கு. இந்த திராவிட அண்டாக்கள் கதற கதறலை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய மாநாடு மிக பிரம்மாண்டமா பெரிய சம்பவமா இருக்கும். அன்னைக்கும் இதே போல கதறுங்க. ஏன்னா உங்களுக்கு புரிய வைக்க முடியாது, புரியுற அளவு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவும் கிடையாது, ஆற்றலும் கிடையாது, அறிவாலயத்து கூமுட்டைகள். அப்ப நீங்க கதறுங்க பதறுங்க, நீங்க கதறுங்க பதறுங்கன்னா நாங்க சரியா தாண்டா போறோம்.